இல்லை. இயேசு சொல்றாரு, ஆனா உங்களுக்கு நிஜமான அப்பம் வேணும்னா ஒண்ணு என்கிட்ட வரணும், ரெண்டு என்ன விசுவாசிக்கணும். இது ரெண்டு இல்லாம நீங்க என்கிட்ட வரவே. Amen. They want their physical needs met. சரீரப்பிரகாரமான தேவைகள் சந்திக்கப்படணும் என்பது மட்டும்தான் தங்களுடைய ஏக்கமா இருந்துச்சு. ஆனா இயேசுவை அறிவதில் ஏக்கம் இல்லாதவர்களாக இருந்தார். பவுல் சொன்னாரே, கிறிஸ்துவை அறிகின்ற தாகத்தினால நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று கருதுகிறேன். அதனால தாங்க பவுல் ஓங்கி படர்ந்தார். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் இன்னும் என் இயேசுவை நான் அறியணும்? இப்படி தப்பா எடுத்துக்காதீங்க. ஆண்டவர் எனக்கு எதுவுமே செய்யலைனாலும் என் கடைசி மூச்சு வரைக்கும் நான் இயேசுவுக்காய் வாழுவேன். எத்தனை பேர் தைரியமா சொல்வீங்க, எங்க ஆண்டவரே நீங்க எனக்கு அப்பமும் தர வேணாம், மீனும் தர வேணாம், என்ன தரீங்களோ இல்லையோ, எனக்கு ரட்சண்யத்தை தந்தீரே. நீங்க ஜீவ அப்பங்க, நீங்க உலகத்துக்கே அப்பம். உம்மை அறிந்ததுதான் என் வாழ்க்கையில பாக்கியம். Hallelujah. Praise the Lord.